அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ulagam 360 world facts. காலத்தால் மறக்க முடியாத ஒரு உலகத்துக்குள் அடியெடுத்து வைப்பதை கற்பனை செய்து பாருங்கள். அங்கே பழமையான நீர் மூலிகைகள் வழியாக பாய்ந்து ஆழமான காடுகளுக்குள் இயற்கையின் ரகசியங்களை நமக்காக கொட்டி தீர்க்கிறது. இந்த வீடியோவில் நாம் தமிழ்நாட்டில் உள்ள tenkasi மாவட்டத்தின் ஒரு பகுதியான குற்றாலத்தை பற்றி பேசப்போகிறோம். மூலிகைகளின் வாசம் பரவும் தென்றல் காற்று மனதை வருடிச் செல்லும். குற்றால அருவிகள் எழுப்பும் சத்தம் 100 டெசிபலுக்கு மேல் இருந்தாலும் அந்த சத்தம் மனிதர்களுக்கு மன அழுத்தத்தை குறைக்கும் வெள்ளை ஒலி, ஒயிட் நாய்ஸ் போல செயல்படுகிறது என்று ஆய்வுகள் சொல்கின்றன. தென்னிந்தியாவின் ஸ்பா என்று அழைக்கப்படும் குற்றால அருவிகளின் நீர்வரத்து தென்மேற்கு பருவமழை காலத்தில், அதாவது மே முதல் செப்டம்பர் வரை அதிகமாக இருக்கும். ஆனால் அதிகபட்ச மழைப்பொழிவை வடகிழக்கு பருவமழை காலத்தில், அதாவது அக்டோபர் முதல் டிசம்பர் வரை பெறுகிறது. இந்து புராணங்களின்படி சிவன் மற்றும் பார்வதி தேவியின் திருமணத்தின் போது சிவனின் இருப்பிடமான கைலாச மலையில் மக்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. இதனால் பூமியின் வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்தது. அதை சமன் செய்ய சிவபெருமான் தமிழின் முதல் முனிவரான அகத்தியரை தென் திசைக்கு அனுப்பினார். இந்த நிகழ்வை பார்க்க முடியாத அகத்தியர் குற்றாலத்தில் இருந்தபடி சிவனை நோக்கி பிரார்த்தனை செய்தார். அதற்கு சிவன் குற்றாலத்திலேயே அவருக்கு காட்சி தருவதாக கூறினார். மேலும் பண்டைய வரலாற்றில் அகத்தியர் அங்கு வந்தபோது அது ஒரு பெருமாள் கோவிலாக இருந்தது. அந்த கோவிலில் உள்ளவர்கள் அகத்தியரை உள்ளே நுழைய அனுமதிக்கவில்லை. தனது சக்திகளால் அகத்தியர் விஷ்ணுவை சிவனாகவும் சங்கை மானாகவும் துளசியை நிலவாகவும் மாற்றினார். விஷ்ணுவின் தலையை லிங்கமாக மாற்றுவதற்காக அழுத்தினார். அந்த அழுத்தத்தால் சிவபெருமானுக்கு தலைவலி ஏற்பட்டது. நவீன காலத்திலும் அக்கோவிலின் மூலவர் சிலை அகத்தியரின் கை அடையாளங்களை கொண்டுள்ளது என்று நம்பப்படுகிறது. அந்த தலைவலியை போக்க பசுவின் பால், இளநீர் மற்றும் 42 மூலிகைகளை கொண்ட எண்ணெயை அகத்தியர் சிவனுக்கு பூசினார். அகத்தியரின் பக்தியால் மகிழ்ந்த சிவன் அந்த இடத்தை தனது இருப்பிடமாக மாற்றினார். அன்றிலிருந்து அவர் குற்றாலநாதர் என்று அழைக்கப்படுகிறார். அந்த கோவிலுக்கு அருகில் இருந்த aruvi குற்றால aruvi என பெயர் பெற்றது. அதே பாரம்பரியம் இன்றும் குற்றாலநாதர் கோவிலில் பின்பற்றப்பட்டு வருகிறது. குற்றாலத்தில் பல அருவிகள் இருக்கின்றன. அவற்றுள் மிக முக்கியமானவை இந்த 9 அருவிகள். பேரருவி Main Falls, Aintharuvi five falls, Puliyaruvi tiger falls, Sitraruvi, பழைய குற்றாலம் ஓல்ட் ஃபால்ஸ், பழத்தோட்ட aruvi ஃப்ரூட் கார்டன் ஃபால்ஸ் மற்றும் தேனருவி ஹனி ஃபால்ஸ். குற்றாலத்தின் முக்கியமான அருவிகளில் ஒன்றான பேரருவி Main Falls சுமார் 60 அடி உயரத்திலிருந்து பிரம்மாண்டமாக விழுகிறது. இந்த அருவியின் நீர் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் அதன் தன்மையை மாற்றிக்கொண்டே இருப்பதாக கூறப்படுகிறது.
அதில் குளிப்பவர்கள் ஒவ்வொரு முறையும் ஒரு தனித்துவமான அனுபவத்தை பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. இங்கு குளிப்பது உடலுக்கும் மனதிற்கும் புத்துணர்ச்சி தருவதாக நம்பப்படுகிறது. குற்றாலத்தில் மிகவும் பிரபலமான அருவி இந்த ஐந்தருவி. இந்த அருவியின் நீர் 5 தனித்தனி கிளைகளாக பிரிந்து விழுகிறது. இந்த 5 கிளைகளும் பஞ்சபூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் மற்றும் 5 புலன்களான கண், காது, மூக்கு, வாய், தோல் ஆகியவற்றை குறிப்பதாக நம்பப்படுகிறது. இந்த அருவியின் ஒவ்வொரு கிளைகளிலும் தனித்தனியாக குளிப்பது ஒரு தெய்வீக அனுபவத்தை தரும். செண்பகாதேவி அருவி. பேரருவியிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அடர்ந்த வனப்பகுதிக்குள் அமைந்திருக்கிறது செண்பகாதேவி அருவி. இந்த அருவிக்கு அருகிலேயே செண்பகாதேவி அம்மனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பழமையான கோவில் உள்ளது. இந்த அருவியின் சுற்றுப்புறத்தில் செண்பக மரங்கள் நிறைந்திருப்பதால் இந்த பெயர் வந்தது. இந்த அருவியில் நீர்வரத்து சில நேரங்களில் குறைவாகவே இருக்கும். இந்த அருவிக்கு செல்ல வனத்துறையின் அனுமதி தேவைப்படும். குற்றாலத்தில் மிகவும் கடினமான மலையேற்ற பாதைகளில் ஒன்று தேனருவி. இந்த அருவி மேற்கு தொடர்ச்சி மலையின் அடர்ந்த காட்டுப்பகுதியின் உள்ளே பாறைகள் நிறைந்த பாதையாக அமைந்துள்ளது. அருவிக்கு மேலே உள்ள பாறைகளில் பெரிய பெரிய தேன்கூடுகள் நிறைந்திருப்பதால் இந்த அருவிக்கு தேனருவி என்ற பெயர் வந்தது. இங்கு குளிப்பது ஒரு அரிய வாய்ப்பு. மழைக்காலங்களில் மட்டுமே இங்கு செல்ல முடியும். மழைநீர் வடியும் சில மணி நேரங்களில் மட்டுமே இந்த அருவியின் அழகை காண முடியும். சிற்றருவி. பேரருவிக்கு அருகிலேயே அமைந்திருக்கும் இந்த அருவி பேரருவியின் ஆக்ரோஷம் இல்லாத அமைதியான ஒரு வடிவம். இங்கு நீர்வரத்து மிதமான அளவில் இருக்கும். அதிக மக்கள் கூட்டம் இல்லாததால் இங்கு குளிப்பவர்கள் அமைதியையும் புத்துணர்வையும் உணர்வார்கள். புலியருவி. பாதுகாப்பான குளியலுக்கு மற்றொரு சிறந்த இடம் இந்த புலியருவி. இந்த அருவிக்கு அருகில் உள்ள மலைக்குன்றுகளிலிருந்து புலிகள் நீர் அருந்த வந்ததால் இதற்கு புலியருவி என பெயர் வந்தது. இந்த அருவியின் நீர் ஒரு சிறிய நீர்த்தேக்கத்துக்குள் விழுவதால் இங்கே குளிப்பது பாதுகாப்பான அனுபவத்தை தரும். குடும்பத்துடன் குளிக்க விரும்புபவர்கள் புலியருவியை பெரும்பாலும் தேர்ந்தெடுப்பார்கள். பழைய குற்றாலம். குற்றாலத்தின் பழமையான அருவிகளில் ஒன்று இந்த பழைய அருவி. இது ஒரு வளைவான பாறையின் மீது பாய்ந்து ஒரு சீரான குளியல் அனுபவத்தை தருகிறது. பழத்தோட்ட அருவிக்கு அருகில் அமைந்திருக்கும் இந்த அருவி ஒரு இயற்கையான சறுக்கு போல் அமைந்திருப்பதால் இங்கே குளிப்பவர்களுக்கு ஒரு புதிய அனுபவம் கிடைக்கும். பழத்தோட்ட அருவி. குற்றாலத்தின் VIP அருவி என்றும் அழைக்கப்படுகின்ற இந்த பழத்தோட்ட அருவி பழத்தோட்டங்கள் நிறைந்த ஒரு தனிப்பட்ட பகுதியில் அமைந்துள்ளது. இந்த அருவிக்கு குறிப்பிட்ட அனுமதி பெற்றவர்கள் மட்டுமே செல்ல முடியும். இது ஒரு அமைதியான மற்றும் சுத்தமான சூழ்நிலையில் குளியல் அனுபவத்தை வழங்குவதால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. புது அருவி, நியூ ஃபால்ஸ். பழத்தோட்ட அருவிக்கு அருகில் புதிதாக உருவாக்கப்பட்ட அருவி இது. குறைந்த மக்கள் கூட்டம் மற்றும் பாதுகாப்பான குளியல் அனுபவத்தை வழங்குவதற்காக இது உருவாக்கப்பட்டது. இது செயற்கையான தோற்றத்தை கொண்டிருந்தாலும் இதன் அமைதியான சூழலும் சுத்தமான நீரும் மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. குற்றால அருவி அதன் மருத்துவ மற்றும் புத்துயிர் அளிக்கும் பண்புகளுக்காக அறியப்படுகிறது. இந்த நீர் மூலிகைகள் மற்றும் காடுகள் வழியாக பாய்ந்து வருவதால் இது தென்னிந்தியாவின் இயற்கையான ஸ்பா என்று அழைக்கப்படுகிறது.
மேற்கு தொடர்ச்சி மலையில் 2000த்திற்கும் மேற்பட்ட மருத்துவ மூலிகைகள் வளரும். மழைக்காலத்தில் அவற்றின் சாறு, வேர், இலைகள் அனைத்தும் குற்றால அருவியில் கலக்கின்றன. அதனால்தான் இந்த நீரை 1000 மூலிகைகளின் நீராடல் என்றும் இந்த இடத்தை இயற்கை மருத்துவமனை என்றும் பலர் அழைப்பார்கள். திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகம் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதத்தில் ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை சாரல் விழாவை நடத்துகிறது. இங்கு வரும் பக்தர்கள் பாபநாசநாதர் கோவிலுக்கு செல்லும் முன் புனித நீராடல் செய்கிறார்கள். மேலும் சபரிமலைக்கு செல்லும் பக்தர்களும் நவம்பர் முதல் டிசம்பர் மாதங்களில் இங்கு வந்து நீராடி செல்வது வழக்கம். குற்றால அருவிகளில் நீர்வரத்து எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் அல்லது எவ்வளவு குறைவாக இருந்தாலும் அதன் நீரின் வெப்பநிலை மாறாது. வருடத்தின் எந்த நேரத்திலும் நீர் குளிர்ந்த சீரான வெப்பநிலையிலேயே இருக்கும். இது மூலிகை குணங்களுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. குற்றாலத்தை சுற்றி சுற்றுலா பயணிகளுக்கு அதிகம் தெரியாத பல சிறிய அருவிகளும் உள்ளன. அதில் ஒன்று குற்றாலத்திலிருந்து சற்று தொலைவில் உள்ள புளியங்குடி அருவி. இதுவும் மூலிகைகள் நிறைந்த நீர் கொண்ட ஒரு அமைதியான அருவி. பிரபலமான சிறிய அருவியான முந்தல் அருவி புளியங்குடியில் அமைந்துள்ளது. பழைய காலத்தில் குற்றால அருவிகள் ஒரு சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு மையமாக செயல்பட்டதாக கூறப்படுகிறது. பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு பல நாட்கள் தங்கி அருவி நீரில் குளித்து குணமடைந்திருக்கிறார்கள். இதுவே குற்றாலத்திற்கு தென்னகத்தின் ஸ்பா என்ற பெயரை உறுதிப்படுத்துகிறது. தேனருவிக்கு மேலே உள்ள பாறைகளின் இடுக்குகளிலிருந்து பாயும் நீர் பொங்குமா கடல் என்றழைக்கப்படும் ஒரு ஆழமான பாறை பள்ளத்தில் பாய்ந்து பின் பொங்கி வெளிவருகிறது. இங்கிருந்து வெளிவரும் நீர்தான் பின்னர் பேரருவியாக பாய்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள குற்றாலம் 4000த்திற்கும் மேற்பட்ட அரிய வகை தாவரங்களுக்கும் பட்டாம்பூச்சிகளுக்கும் தாயகமாக உள்ளது. சமீபத்திய ஆய்வுகளில் உலகின் வேறு எங்கும் காணப்படாத அரிய வகை பட்டாம்பூச்சிகள் இங்கு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இது குற்றாலத்தின் பல்லுயிர் பெருக்கத்தை எடுத்துக்காட்டுகிறது. பழைய குற்றால அருவி முதலில் இரண்டு பாறைகளுக்கு இடையில் உள்ள ஒரு பள்ளத்தாக்கிலிருந்து விழுந்துள்ளது. பின்னர் நீரின் போக்கை மாற்றி மக்கள் குளிப்பதற்கு ஏதுவாக பாறைகளை செதுக்கிய பின்னரே இப்போதுள்ள வடிவில் அது மாற்றியமைக்கப்பட்டது. இது ஒரு இயற்கையான அருவி செயற்கையாக மாற்றப்பட்டதை காட்டுகிறது. குற்றால அருவி நீரை பருகும் வழக்கம் பொதுவாக இல்லை. இது குளிப்பதற்கு மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. மேலும் நீரின் மூலக்கூறு அமைப்பு மிகவும் கனமாக இருப்பதால் தொடர்ந்து குளிக்கும்போது புத்துணர்ச்சி கிடைப்பதாகவும் இதுவே அதன் மருத்துவ குணத்திற்கு முக்கிய காரணம் என்றும் கூறப்படுகிறது. குற்றாலம் இது ஆன்மீகமும் இயற்கையும் மருத்துவமும் கலாச்சாரமும் கலந்த ஒரு அபூர்வமான இடம். இந்த அருவிகளின் ஓசை 1000 வருடங்கள் கடந்தும் இந்த மண்ணின் பெருமையையும் அதன் ஆழமான வரலாற்றையும் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கும். வாழ்வில் ஒரு முறையாவது குற்றாலத்தின் புனித நீரில் குளித்து அதன் மகத்துவத்தை உணருங்கள். இது வெறும் நீர்வீழ்ச்சி அல்ல, வாழ்வின் புதுப்பிக்கப்பட்ட அனுபவம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.